ஆ உக்காந்து அப்படியே
அண்ணிடா.
நான் வந்தினான் விந்தையாய் சிந்தை மகிழ்ந்து நான் நந்த கோபால கண்ணன் வந்தேன் வந்தேன். தனநாயர் குலத்தினில் அந்த ராயர் குலத்தினில் மயன பிறந்தவன் ஆசோதை புத்திரானிதோ வந்தேன் வந்தேன். ராயர் குலத்தினில் மயன பிறந்தவன் ஆசோதை புத்திரானிதோ வந்தேன் வந்தேன். நான் குன்றை எடுத்தவன் குன்றை எடுத்தவன் குடையாய் பிடித்தவன் கோபால கண்ணானிதோ வந்தேன் வந்தேன். நான் குன்றை எடுத்தவன் குடையாய் பிடித்தவன் கோபால கண்ணானிதோ வந்தேன் வந்தேன். மாமன் கமாசனை சொந்த மாமன் கமாசனை நான் மார்பை பிளந்தவன் மாய கோபால கண்ணன் வந்தேன் வந்தேன். நான் மாமன் கமாசனை அங்கே மார்பை பிளந்தவன் மாய கோபால கண்ணன் வந்தேன் வந்தேன்.
நந்த கோபால கண்ணன் வந்தேன் வந்தேன். அடே சாத்தகி
நாராயணா நாராயணா நான் திருப்பதிக்கு போய் வந்தேன் நாராயணா. நான் ஸ்ரீராம பாட்டு வந்தேன் நாராயணா. நாராயணா எனக்கு ராஜா வைத்து வலி நாராயணா. நீ தீர்த்து வைக்க வேண்டுமாடா நாராயணா. முட்டை கோழி முட்டை போடும் நாராயணா. ஓ பொண்டாட்டியை கேட்டு பாரு நாராயணா. ரெண்டாட்டிக்கு எட்டு காலு நாராயணா. பொண்டாட்டிக்கு குட்டி காலு நாராயணா.
உள்ள உள்ள போடுறா
கொண்ட கொண்ட கொண்டா
பன்னெண்டரை.
சுவாமி பக்வாயா
நாராயணா
சீமண்ண புட்டி வாயா கோவிந்தா கோவிந்தா.
ஸ்ரீமண்ண புத்தி வேணா தம்பி.
ஆமா சாமி.
ஸ்ரீம நமோ நாராயணா கோவிந்தா நாராயணா.
சுபத்திரியை காத்துட்ட சூத்துவாயனே கோவிந்தா கோவிந்தா.
சுபதரைய கத்திட்ட சுந்தரேசனிய கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
நாகு கண்ணில நக்கணவனே கோவிந்தா கோவிந்தா.
அது எப்போ
நேத்து ராத்திரி
தம்பி?
அடவா
அப்படி இல்ல, நாகக்கண்ணியின் தமையனே கோவிந்தா கோவிந்தா.
குச்சி விடுறவன் மகனே கோவிந்தா கோவிந்தா.
அது தவறப்பா. அப்படி இல்ல, வசுதேவர் புத்திரனே கோவிந்தா நாராயணா நாராயணா.
தேக்கி மகனே தேக்கி மகனே கோவிந்தா.
அப்படி இல்ல, தேவகி மகனே நாராயணா நாராயணா.
சாமி நல்லா இருக்கிறியா சாமி?
என்ன பக்தா? பக்தனே இல்லை, உன்னை போல் உலகத்தில் எவரையும் பார்த்ததில்லையே.
என்ன ஒரு சிரிப்பு. ஏன் சாமி என்ன மாதிரி பார்க்க முடியாது?
கார் ஆமா
ஏன்னா எங்க அம்மாவுக்கு நான் ஒரே பையன்.
தம்பி, அப்படி இல்லை, உன் நல்லெண்ணத்தை நான் பாராட்டுகிறேன்.
ஆ ஆ ஓ, என் உள்ளம்.
ஆமா, உன் உள்ளமோ நல்லுள்ளம்.
ஐயோ, நல்ல உள்ளம்.
காரணம் எப்படி தெரியுமா?
எப்படி?
உலகத்து பாமர மக்கள் எல்லாம் அரிகரி நாராயணா ஆபத்தாண்டவ அனத ரட்சகா கோவிந்தேவ வைகுந்த வாசா சுலபபடி மாற்ப துதிக்கும் ஏகவண்ணா, இப்படி பலவிதமாக என்ன வர்ணிப்பார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ ஆ
அப்படி வர்ணிக்கிற நேரத்தில் நான் சென்று காட்சி அளித்தது உண்டானால் அவருக்கு என்ன வர வேண்டுமோ வாங்கி அமைதியா போய்விடுவார்கள்.
உண்மைதான். ஆ ஆமா சாமி.
ஆனா ஆண்டவனே நல்லா இருக்கிறேன்னு கேட்கிறல்ல, இப்படி கேட்ட மனிதன் உலகத்தில் நீ ஒருவன் தான்.
ஆ ஆ நான் தான் ஒருத்தன் சாமி.
ஆமா,
ஒன்றும் பயப்படாத.
ம்,
யாரு கொடுக்குற வார்த்தை வாங்கின்னு போறாங்களோ அவங்களால உனக்கு எந்த தொந்தரவும் இருக்காது.
சரி.
எவன் ஒருத்தன் திரும்பி நல்லா இருக்கிறியான்னு கேட்கறானோ அவங்ககிட்ட இருந்து ஏதோ பின்னாடி ஆப்பு வருதுன்னு வச்சுக்கலாம்.
அப்படியா?
அப்படியால பயப்படாத, நான் ஆப்பு வைக்க மாட்டேன். வா, என் மனசுல ஒரு கஷ்டம் சாமி.
உனக்கா?
ஆமா சாமி.
பயப்பட வேண்டாம்.
ஆ
உனக்கு கருணை காட்டுவதற்காக கடவுள் வந்துள்ளேன். நீ பயப்படாமல் உன் உள்ளத்தில் என்ன இருக்குது அனைத்தை எடுத்துக்கூறு.
ஆ அப்படியா சாமி?
ஆமா.
சாமி, நான் பாடுபட்டு கேட்டு கேட்டு பத்து புள்ள பெத்த நாடா ஆண்டவா சாமி கோபாலா.
ம், எத்தனை பிள்ளை?
பாடுபட்டு கஷ்டப்பட்டு ஏதோ பாவம் இளம் வயசுல கல்யாணம் பண்ணி பத்து புள்ள பெத்து போட்டோம் சாமி.
ம் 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 நீயா?
ஆமா, பத்து புள்ள பெத்தன, ஒரே ஒரு புள்ள கூட எப்படியா புள்ளிங்கோ, ஒன்னே ஒண்ணு கூட எனக்கு பிறக்கல.
அப்படியா? வேற யாருக்கு பிறந்தது?
என் பொண்டாட்டிக்கே பிறந்துச்சுங்கோ.
Correct correct. பக்தனே, இதனால் என்ன குறை?
ஆண்டவா. ஐயோ இல்ல, பத்து புள்ள பெத்துக்கின்னு இந்த இருக்கிறாள ஊரு மாறி ஊரு மாறி வந்து ஒண்ணு ரெண்டு தூக்க கூடாது.
ஆமா ஆமா. யார?
ஏன் பசங்களே எப்படியா பத்து புள்ளிங்கோ
தம்பி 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 தம்பி
கண்டாரு வழி பத்து புள்ளிங்கோ.
தம்பி, ஒரு பிள்ளையை பெற்க வேண்டும் என்று சொல்லி எத்தனையோ தெய்வங்களை வணங்குகிறார்கள், எத்தனையோ காணிக்காக செலுத்துகிறார்கள்.
ஆ ஆ
பத்து பிள்ளை பெற்றுட்டு நீ இப்படி ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுகிறாயே, ஏன்பா அப்படி ஒரு கஷ்டம் உனக்கு?
ஆ ஆ சாமி, சட்டி கூழு காய்ச்சி வச்சா கொஞ்சம் கூட மிஞ்சலாடா கோவிந்தா அடா கோபாலா.
எப்படி எப்படி?
சட்டியில கூழு காய்ச்சி வச்சா குடிக்கிறதுக்கு கொஞ்சம் கூட மிஞ்ச மாட்டேங்குது.
ம்,
எல்லாம் அந்த செவடியா பிள்ளைங்களே.
நம்ம பிள்ளைங்க தானப்பா. ஓஹோ, எனக்கு புரிந்து விட்டது. உன்னால் பிள்ளை அந்த பிள்ளைகளுக்கு சம்பாதித்து போட முடியல.
ஆ போற முடியல. அண்டால சோறு ஆக்கி வச்சா குண்டா சோறு கூட மிஞ்ச மாட்டேங்குது, தின்னறதுக்கு சோறு கூட மிஞ்ச மாட்டேங்குது.
ம், சரி, இதுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம்.
என்ன?
முற்காலத்துல எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்டது சத்துணவு இயக்கம் இருக்குது.
ஆ உருவாக்கப்பட்டது. ஆ ஆ
அங்க கொண்டு போய் விட்டுட்டா பச்சை பயிறு,
ஆ
எத்தனையோ சத்து, அது ஊட்ட சக்தி, சத்துணவு மாவு எல்லாமே தராங்க.
ஆ ஆ
அது மட்டும் இல்ல, முட்டை, தினதோறும் முட்டை.
ஆ ஐயோ முட்டையா, அந்த முட்டையில ஊழல் நடக்குது உங்களுக்கு தெரியாதா?
ஊழலா?
ஆமா சாமி.
அது எப்படி
டீச்சருக்கு பத்து முட்டை, அயாளுக்கு அஞ்சு முட்டை. கோவிந்தா அட கோபாலா.
எனக்கு புரியலையே.
டேய்
மொத்தம் இருபது பசங்க இருக்கிறாங்கன்னு வச்சுக்கியே, இருபது முட்டை கவர்மெண்ட் கொடுத்துருது.
ஆமா சரி
அஞ்சு முட்டை ஆயா எடுத்துன்னு போயிடுறான், பத்து முட்டை டீச்சர் எடுத்துன்னு போயிடுறான்.
ம் சரி ம்
மீதி இருக்கிற அஞ்சு முட்டையை கட் பண்ணி கட் பண்ணி போடுறாங்க சாமி. அதுவும் பத்த மாட்டேன்னுது, பசங்க அழுதுங்கோ.
சரி, சத்துணவு மாவு தராங்களே
அதான் ஏன் கேட்குற சாமி, அந்த சத்துணு மாவை பாக்கெட்டை ஃபுல்லாக எடுத்துன்னு போயிட்டு ஆயா எடுத்துக்கிட்டு போய் பண்ணிக்கு தீனி ஊற்றி எல்லாம் பண்ணிக்கு ஊற்றி அந்த பண்ணி என்னடான்னா குழு குழுன்னு இருக்குது.
ஏப்பா?
ஒரு நாலு ஒரு ரெண்டு நாலு மாதம் கழிச்சு பாச்சானா அந்த ஆயாவும் அந்த பண்ணியும் ஒரே மாதிரியா
ம் தம்பி, அது போன போட்டோம். அதாவது சுண்டல்
டேய் ஒழுங்கா புட்றா. மூஞ்சி நேரில் வச்சுனான்டா.
எத்தனையோ பொருள் இருக்குது.
எல்லாத்தையும்.